தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்கார பாடல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஏழாம் பாடல். திருச்சிற்றம்பலம். சலத்தில் பிணிபட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரம்மத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்து உதிரகுலத்தில் குதித்து குளித்து களித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே. திருச்சிற்றம்பலம். சலத்தில் பிணிபட்டு அசட்டு கிரியைக்குள் தவிக்கும் என்றன் உளத்தில் பிரம்மத்தை தவிர்ப்பாய். அவுணர் உரத்து உதிரகுலத்தில் குதித்து குளித்து களித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கிக் கழுதாட வேல் தொட்ட காவலனே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், துன்பமாகிய கயிற்றினால் கட்டப்பட்டு மூடத்தனமான காரியங்களை செய்து மீண்டும் வினைப்பயனை தேடிக்கொண்டு பரிதவிக்கின்ற அடியேனுடைய மனத்தில் உள்ள மயக்கத்தை நீக்கி அருள்வீராக. வெற்றி நிறைந்த போர்க்களத்தில் அவுணர்களின் மார்பிலிருந்து பெருகிய இரத்த குளத்தில் பேய்கள் குதித்து மூழ்கி ஆனந்தமடைந்து அந்த இரத்தத்தை குடித்து அகங்கரித்து நடனமாடும்படி வேலாயுதத்தை அந்த அவுணர்கள் மீது ஏவிய இறைவனே என்று அருணகிரிநாத சுவாமிகள் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.